தம்பி,
நீ பஞ்சாயத்துல ஜெயிச்சிட்ட, நான் தோத்துட்டேன்.
அது வந்துப்பா.
பேசாத, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. கூட பிறந்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் பெருசா போச்சு. முட்டாள்தனமா உன்னை போய் அக்கா அக்கான்னு உசுறு விட்டுக்கிட்டு இருந்தேனே.
தம்பி,
என்ன நீ அப்படி கூப்பிடுறது? இதுதான் கடைசி தடவை. நீ எனக்கு அக்காலா இருக்கிறத விட மாமியாரா இருக்கத்தானே ஆசைப்பட்ட, அப்படியே இருந்துட்டு போ. இனிமே நமக்குள்ள இருக்கிற அக்கா தம்பிங்கிற உறவு என்னையோட அருந்து போச்சு.
தம்பி, நான் செஞ்சது வேணா குத்தமா இருக்கலாம்ப்பா, அதுக்காக எம்பிட்டு பெரிய தண்டனை கொடுத்துறாதப்பா.
இது தண்டனை இல்ல. பஞ்சாயத்துல சொன்ன மாதிரி எனக்கு பிடிச்சவளை நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அவளும் நானும் சந்தோஷமா இருக்கிறத நீ பார்க்க தான் போற. அதான் நான் உனக்கு கொடுக்க போற பெரிய தண்டனை.
ஆத்தா, என்னால தானே உனக்கு இம்புட்டு கஷ்டம். பொண்ணா பிறந்துட்டாலே கஷ்டம் தாம்மா.
சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஏங்க, இந்த புது ஜாக்கெட் எப்படி இருக்கு?
பிரமாதம்.
என்கிட்ட இருக்கிற ஜாக்கெட்ல இது ஒண்ணுதாங்க அளவு ரொம்ப சரியா.
பின்ன நான் தைச்சதாச்சே.
ம், நீங்க தச்சுற வச்சிட போறீங்க.
வேற யார் தைச்சா?
அவர்தான்.
அவர்னா
அதான் உங்ககிட்ட காஜா எடுப்பாரு அவர்.
அவ்வளவு கச்சிதம் பண்ணி ஜாக்கெட் வச்சிருக்கேன்.
அவ உன் பொண்டாட்டியா இல்ல ஏன் பொண்டாட்டியா? இப்ப தெரிஞ்சாலும் சொல்றா.
குத்து மதிப்பா தச்ச.
எடுத்து பேசுறியா? எடுத்தா பேசுற. குத்து மதிப்பா தச்சியா? ஆக அவ உடம்ப நீ ரொம்ப நாள் மதிப்பு போட்டிருக்க, அப்படித்தானே?
கூசா விட்டு தப்பா பேசாதீங்க. ஆமா, இத்தனை நேரம் நம்ம மிஷினை எதுல தொடச்சீங்க?
என் பொண்டாட்டியோட ஜாக்கெட்ல.
இப்ப அண்ணி கொஞ்சம் இழைச்சிருக்காங்கல்ல?
ஆமா.
முன்னாடி இருந்த அளவை விட கொஞ்சம் குறைச்சு வச்சு தச்சேன்.
குறைச்சு தைக்கிறதோட நிப்பாட்டிக்க. அவளுக்கும் எனக்கு உள்ள இடைவெளியை குறைச்ச உன்னை கொன்னே விட ஒண்ணு. போட போட
முதலாளி
போங்கண்ணே.
நடந்தது என்னமோ நடந்து போச்சே, அவளை ஏத்துக்குங்க. நான் இந்த ஊரை விட்டு போறேன்.
சந்தியா, என் கூடவே வளர்ந்த மீனா என்னை ஏமாத்திட்டா. கூட பிறந்த அக்காளும் எனக்கு துரோகம் செஞ்சுட்டா. என் மச்சானும் ஊதாரியா போயிட்டாரு. இந்த நிலைமையில என் மேல அன்பு செலுத்துற ஒரே உயிர் நீதான். நீ என்னை விட்டு போயிட்டா நான் இந்த உலகத்திலே இருக்க மாட்டேன்.
அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் இங்கேயே இருக்கேன், நான் போக மாட்டேன்.
மாமோய், மாமோய் பாலு.
ம், நீயே குடி, இல்லைன்னா மாட்டு தொட்டியில கொண்டு போய் ஊத்து.
ஏமாமா டவுனுக்கா போறீங்க?
ஆ ஆ
மதகுப்பட்டி ஐயர் கடையில அல்வா நல்லா இருக்கும், கொஞ்சம் வாங்கிட்டு வரீங்களா? சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு.
ம், மாட்டுக்கு புண்ணாக்கு வாங்க போறேன். அப்படியே உனக்கு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வரேன், அதை தின்னு. அல்வா கேட்கிற மூஞ்சி முகர கட்டியும் பாரு.